delhi யில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக ஆலோசனை நடத்தினார். பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவையும் அவர் சந்தித்தார். இதன் மூலம் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி அமைகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி திடீரென நேற்று பிற்பகலில் delhi சென்றார். அங்குள்ள சாகேத் பகுதியில் புதிதாக திறக்கப்பட்ட அதிமுக அலுவலகத்தை நேற்று மாலை அவர் பார்வையிட்டார். delhi யில் அவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க இருப்பதாக தகவல் வெளியாகியிருந்தாலும் அவர் யாரை சந்திக்கப் போகிறார் என்ற அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகாததால் பரபரப்பு நிலவியது. இந்நிலையில் மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜகவின் முக்கிய தலைவருமான அமித்ஷாவை அவரது இல்லத்தில் இரவு எட்டு பதினைந்து மணிக்கு எடப்பாடி பழனிசாமி சந்தித்தார். அப்போது அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி, முன்னாள் அமைச்சர்கள் S P Velumani, C V Shanmugam, எம்பிக்கள் தம்பிதுரை, சந்திரசேகர் ஆகியோர் உடன் இருந்தனர். இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக இந்த சந்திப்பு நீடித்த நிலையில் இரவு பத்து இருபத்தாறிற்கு அமித்ஷா இல்லத்தில் இருந்து எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் புறப்பட்டனர். இதன் பின்னர் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவையும் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசினார். ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அதிமுக பாஜக இடையே கூட்டணி அமைந்தது. இரு கட்சிகளுக்கும் இடையே உரசல் தொடங்கிய நேரத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி delhi யில் அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி சந்தித்திருந்தார். அதே ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பாஜகவுடனான கூட்டணியை முறித்துக் கொள்வதாக அதிமுக அறிவித்த பிறகு முதல் முறையாக தற்போது அமித்ஷாவை சந்தித்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி முறிந்த பின்னர் மக்களவைத் தேர்தலில் இரு கட்சிகளும் தனித்தனியாக கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. அப்போது பிரிந்தது பிரிந்ததுதான் எனவும் இனி எப்போதும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை எனவும் எடப்பாடி பழனிசாமி கூறினார். இந்நிலையில் சமீப நாட்களாக பாஜகவுடன் மீண்டும் கூட்டணியா என்ற கேள்விக்கு நேரடியாக பதிலளிக்காமல் தவிர்த்து வந்த எடப்பாடி பழனிசாமி திமுக மட்டுமே தங்களுக்கு எதிரி எனவும் திமுகவுக்கு எதிராக உள்ள அனைத்து கட்சிகளின் வாக்குகளை ஒருங்கிணைக்கும் வகையில் கூட்டணி அமைப்போம் எனவும் பதிலளித்திருந்தார். தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கு அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தற்போது அமித்ஷா மற்றும் ஜே பி நட்டாவை எடப்பாடி பழனிசாமி சந்தித்துள்ளதன் மூலம் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதனிடையே அதிமுக பாஜக கூட்டணி அமைய அதிக வாய்ப்புள்ளதாக முன்னாள் எம்பி கே சி பழனிசாமி கூறியுள்ளார்.
பேச்சுவார்த்தைகள் சமீப காலமாகவே கடந்த ஒரு சில மாதங்களாகவே நடைபெற்றுக் கொண்டிருந்தது.
அந்த சந்திப்பு என்பது இன்றைக்கு வெளிப்படையாக வெளி வெளிவந்திருக்கிறது. நிச்சயமாக இந்த ஒரு கூட்டணி என்பது அமையும். தேவைகள் என்பது இருபுறமும் இருக்கிறது. பாஜகவுக்கும் அதிமுக தேவை, அதே போல அதிமுகவுக்கும் ஒரு கூட்டணி பலம் தேவை.
நேற்றைய சந்திப்பின் மூலம் பாஜகவுக்கான கூட்டணி வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமி வெளிப்படுத்தியுள்ளதாக அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி தெரிவித்தார்.
இது எப்படி வரப்போகுது, எந்த திசையில் பயணிக்குங்கிறது வந்து வரும் நாட்கள்ல தான் தெரியும். காரணம், ரெண்டு முறை அதிமுக பாஜக கூட்டணி முறிஞ்சது, தொகுதி பங்கீடு சீட் தாரால தான் முறிஞ்சது. எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு யாரும் இல்லை என்ற ஒரு சூழ்நிலையில் பாஜக கூட்டணியை ஓபன் பண்ணி இருக்கிறார்.
பலமான திமுக கூட்டணியை எதிர்க்க பாஜகவுடன் சேர்ந்து பெரிய கூட்டணியை அமைக்க எடப்பாடி பழனிசாமி முயற்சிப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர்.